About myself, M V Satish. நான் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர். அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன், நான் ஒரு நேஷ்னல் பிளேயர். விளையாட்டு போட்டியில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஈடுபாடில் இந்த ஒரு இந்த ஒரு விஷயத்தை சொல்கிறேன். நான் வந்து டூ தௌசண்டில் நேஷ்னல்ஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய லாங் கேப்பு. நான் ஃபெட்டர்னிட்டி, லீகல் ஃபெட்டர்னிட்டி, லீகல் சர்வீஸில் போனனால என்னால் அதுக்கப்புறம் இதை இந்த ஸ்போர்ட்ஸ்குள்ளே வர முடியல. ஸ்போர்ட்ஸ்குள்ளே வரதுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு ஆஸ் அ பேரண்ட்டாக என்னுடைய மகள் எஸ் எஸ் வர்ஷா அவர்கள் வந்து இதில் வந்து ஒரு த்ரீ ஒரு ஃபைவ் மந்த்ஸ்க்கு முன்னாடி பாக்ஸிங்குள்ளே வந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து நான் உள்ளே வரேன். அதுக்கப்புறம் இதில் இருக்க விஷயங்கள்லாம் one by one by one by ஒன்னாக நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக அமைஞ்சுது. இந்த மாணவர்கள், இந்த விளையாட்டு வீரர்கள், இந்த மாணவர்கள் வந்து எவ்வளவு வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்றதை நான் பார்க்கும் பொழுது ஒரு பேரண்ட்டாக, ஒரு ஸ்போர்ட்ஸ்மேனாக என்னால் வந்து இதை தாங்கிக்கவே முடியல. அதனால் இன்னைக்கு ஒரு இன்னைக்கு வந்து இந்த இடத்துல நாங்கள் ப்ரெஸ் மீட் பண்ணுறது கூட கூடவே கூடாதுன்னு எல்லா சைட்லேருந்து அப்ஜெக்ஷனு. இதை நீங்கள் வெளியே சொல்லக்கூடாது. அதாவது அதிகாரத்தை வந்து யூஸ் பண்ணி என்ன ரவுடி வச்சு மிரட்டியும், அஃபீஷியல்ஸ் என்ன மிரட்டியும், அது மட்டும் இல்லாமல் காவல்துறைகள் இதில் வந்து போடக்கூடாதுன்னு சொல்லியும் என்னை வந்து பல விதமாக இக்கட்டு இக்கட்டான சூழ்நிலையை கொண்டு வந்தாங்க. இருந்தாலும் நான் அதை பற்றிலாம் கவலைப்படல. நம்ம இறைவனுக்கு மட்டும்தான் பயப்படுவோம். அதனால எனக்கு எதை பற்றியும் கவலை கிடையாது. எல்லாருக்கும் எல்லா உரிமையும் இருக்கு. மக்களாக பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் நியாயம் நடக்கலை அப்படின்னா நியாயத்துக்காக போராடுறதுக்கு இந்த வழக்கறிஞர் சமுதாயம் எப்பவுமே இருக்கும். அதனால நாங்கெல்லாம் வந்து அம்பேத்கர் அவருடைய ஐடியல் அண்ட் பிலாசபியை ஃபாலோ பண்றவங்க. அதனால வந்து எந்த நியாயத்தையும் எந்த இடத்துலையும் ஆணித்தரமாக கேட்போம். அதுல மாற்று கருத்தே கிடையாது. இதுல என்னன்னா ஒரு ஒரு முதல் விஷயம், இது சிஎம் டிராஃபி நடத்துறீங்க. சிஎம் டிராஃபி நடத்துறீங்கன்னா என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் வேணுன்றதை சொல்றேன். அதாவது முத இந்த ஃபயர் சர்வீஸ் வேணும், ஆம்புலன்ஸ் வேணும், நல்ல ஒரு மெடிக்கல் எஃபிஷியன்ட் டாக்டர்ஸ் வேணும். இது மட்டும் இல்லாம ப்ரொவிஷன் வர குழந்தைங்களுக்கு, ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு என்ன தேவை அப்படின்னா அவங்களுக்கு உடனடியாக தண்ணி தேவை, குடிக்க தண்ணி தேவை, ஏதாவது ஒரு சிற்றுண்டி தேவை. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் உள்ளே போனீங்கன்னா அந்த ஃபேனு, அந்த கூலரு, அந்த ஏசி, இந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் தேவை. இங்கே இருக்கிற டாப் எஸ்ஜிஏடி அஃபிஷியல்ஸில் கேட்கும்போது எனக்கு ஃபண்டு ஒதுக்கலை சார், அதனால ஏசி ஓடலை சார், எங்ககிட்ட ஃபண்டு இல்லை சார், அதனால வந்து ஃபேனு ஓடலை சார், எங்ககிட்ட ஃபண்டே இல்லை சார், நான் என்ன சார் பண்றது? அப்ப எப்படியா முப்பத்தி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் எப்படியா நீங்க ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு கொடுக்குறீங்க? எங்களுடைய பணம் அது, மாணவர்களுடைய பணம் அது.
மக்களுடைய பணம் அது, வரி பணம் அது. இந்த பணத்தை எப்படி கொடுக்குறீங்க? நீங்க மா நீங்க ஸ்போர்ட்ஸ் பர்சன் கொடுக்குறீங்க, ரொம்ப சந்தோஷம் தான், கொடுங்க. பேசிக் ஃபெசிலிட்டிஸ் கூட இல்லை. நீ ஒன்னாம் தேதி ரெண்டாம் தேதி எஸ்டிடிடிஎல் எஸ்டிடிடிஎல் என்ன சொன்னல, ஒன்னாம் தேதி ரெண்டாம் தேதி நீ வந்து மாணவர்களுக்கு பெண்களுக்கு ஸ்போர்ட்ஸ் நடத்துறேன்னு சொன்ன. ஒன்னாம் தேதி நீ வர வச்ச, காலையில இருந்து நைட்டு வரைக்கும் உட்கார்ந்துட்டு இருக்கிற. சார் தப்பா நினைக்காதீங்க, பிரஸ் பீப்புள்ஸ்ல ஒன்று கேட்கறேன், நீங்க உள்ள போனீங்களா சார்? நீங்க யாராவது உள்ள போனீங்களா சார்? பத்து நிமிஷத்துக்கு மேல உள்ள நிக்க முடியாது சார். அப்படியே ஒரு ஜெயிலில் போட்டு அடைச்சி, ஜெயிலில் கூட ஃபேன் இருக்கும் சார், இங்க ஃபேன் இல்லை சார். எவ்வளவு பெரிய இது முதலமைச்சருக்கு கவனத்துக்கு கொண்டு வர சார். முதலமைச்சருக்கு இது தெரியுமான்றது தெரியல சார். சார் உங்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கலாம் சார் வெளியில. இன்னைக்கு எலெக்ஷன் நேரத்தில் உங்களுக்கு பல பிரச்சனை இருக்கலாம். உங்களை நான் ப்ரெஷர் பண்ண விரும்பல. ஆனா ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டி, இந்த தொகுதியுடைய அமைச்சர், இந்த தொகுதியுடைய அமைச்சர் டெபுட்டி சிஎம் தான் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர். அவர் என்ன சார் இனிஷியேட்டிவ் எடுத்தாரு? ஒரு நாளாவது உள்ள வந்து பார்த்தாரா சார்? சார் உங்களால பத்து நிமிஷம் உள்ள இருக்க முடியுமா சார்? ஏழை குழந்தைங்க ரிமோட் வந்து வருதுங்க, தலையை துண்டை போட்டு ரோட்ல படுத்துட்டு இருக்கீங்க, ஏன்னா உள்ள போக முடியல. பத்து நிமிஷத்துல எனர்ஜி டவுன் ஆயிடும். எப்படி சார் அவங்க ஸ்டேஜ்ல ஏறி ரிங்ல ஃபைட் பண்ண முடியும் சார்? சொல்லுங்க சார், எப்படி சார் பண்ண முடியும்? பண்ணவே முடியாது சார். இங்க யார் சார் ரிங் அஃபிஷியல்? யார் சார் இங்க ஷெட்யூல் பண்றது? யார் சார் அஃபிஷியல்ஸ்? எவனுமே சர்டிஃபைடு கிடையாது. இந்த எஸ்டிஏடியில் நான் எழுதி தரேன் சார், போட்டோ எவிடன்ஸோட தரேன் sir. Sir press meet press கிளப்ல வச்சிருக்கேன் சார் சனிக்கிழமை. டீடைல்டா எந்தெந்த அசோசியேஷன் ஃபோர்ஜ் பண்ணிருக்கு, எந்தெந்த அசோசியேஷன் தவறு பண்ணிருக்குன்னு நான் சொல்றேன் சார். உங்களுக்கு எனக்கு அந்த துணிச்சல் தைரியம் அந்த இறைவன் கொடுத்துருக்கிறார் சார். எனக்கு எதை பத்தியும் கவலை கிடையாது சார். சீஃப் மினிஸ்டர்டையும் ரெப்ரசென்ட் பண்ணுவோம் சார், சிஜேக்கிட்டையும் ரெப்ரசென்ட் பண்ணுவோம் சார், ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாட்டையும் நான் ரெப்ரசென்ட் பண்ணுவேன் சார். நான் ரெடியா இருக்கிறேன் சார். சார் உள்ள போய் இன்ஃப்ராவை பாருங்க சார். குழந்தைங்களுக்கு குடிக்க தண்ணி இல்லை சார். சார் அஃபீஷியல்ஸ் மட்டும் ரெண்டு கூலரை வச்சு இப்படி எப்படி டில்ட் பண்ணி அவங்களுக்கு மட்டும் பார்த்துக்கிறாங்க சார். அஃபீஷியல்ஸ் யாராவது நீங்கள் நிற்கிறீங்க இருக்கிறீங்க, அஃபீஷியல்ஸ்ல இருபது அஃபீஷியல் இருக்கிறான், அதில் பதிமூணு பேர் அஃபீஷியலாக கிடையாது, சர்டிஃபைடாக கிடையாது சார். நான் ஒன்று கேட்குறேன், மூன்றாவது கண் எது சார்? சார் நீங்கள் கான்ஸ்டிடியூஷனில் நீங்களாம் ஒரு பில்லர், பத்திரிகையாளர்களாம் ஒரு பில்லர் கான்ஸ்டிடியூஷனில். நீங்கள் நியாயமான விஷயத்தை ஸ்போர்ட்ஸ் அகாடமிக்கும் ஆல் இந்தியா ஸ்போர்ட்ஸுக்கு நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும் சார், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் சார். நல்லா யோசிச்சு பாருங்க சார். இங்கே வந்து ஒரு மூன்றாவது கண்ணா இருக்கக்கூடிய ஒரு சிசிடிவி கூட கிடையாது சார். சார் ஒரு குழந்தை செத்து போச்சு சார் அடிபட்டு, நீங்க எப்படி சார் கோர்ட்ல போய் ப்ரூவ் பண்ணுவீங்க? இப்படியா செத்துச்சுன்னு நீங்க சொல்ல முடியுமா சார்? பாக்ஸிங்ல ஃபைட் பண்ணும்போது உலகத்துல தைரியமான கேம் சார் இது, நம்பர் ஒன் கேம் சார் இது. ஒரு ஆர்மி பர்சன், ஒரு லெப்டினல், ஒரு ஆர்மி பர்சனுக்கு எந்த அளவுக்கு ஒரு நீங்க அங்கீகாரத்தை கொடுக்குறீங்களோ, எந்த அளவுக்கு நீங்க ஒரு மரியாதை செலுத்து செலுத்துறீங்களோ, எந்த அளவுக்கு நீங்க சல்யூட் பண்றீங்களோ, அந்த அளவுக்கு ஒரு ப்ரீஷியஸ் கேம் is boxing. இந்த பாக்ஸிங்கை நீங்க வந்து நீங்க எந்த அளவுக்கு சார் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க? கவர்மெண்ட் என்ன சார் பார்த்துட்டு இருக்கு சார்? இப்போ எலெக்ஷன் நேரத்தில் அத்தனை ரோடும் போடுறீங்க சார். சரி, எலெக்ஷன் நேரத்துலயாவது நீங்க பாக்ஸிங் ஆட்களுக்கு நல்லது செய்யுங்க சார்.
சார் உங்களுக்கு ஓட்டு போடணும் அவ்வளோதானே சார்? ஓட்டுக்காக தானே சார் நீங்கள் வந்து நீங்கள் எலக்ட்ரல்ல நீங்கள் வரணும், ஓட்டுக்காக தானே சார் இவ்வளோ பண்ணுறீங்க சார்? கண்டிப்பாக பண்ணுறேன் சார். ஆனால் நீங்கள் வந்து இந்த பாக்ஸிங் இந்த ஸ்போர்ட்ஸ் மேனுக்கு நல்லது செய்யுங்க sir. Not only boxing sir, எல்லா ஸ்போர்ட்ஸும் கேவலமாக இருக்குது சார். ஒட்டுமொத்த ஸ்போர்ட்ஸுக்கு இன்ஃப்ரா கிடையாது சார். சார் அதை பற்றி திரும்பியே பார்க்கல சார். டெப்டி சிஎம் நான் எழுதி தரேன் சார். நீங்கள் எங்கே வந்தாலும் சொல்கிறேன் சார். நீங்கள் என் மேலே நூறு வழக்கு போடுங்க, டெஃபமேஷன் போடுங்க. நான் வந்து அட்வொகேட், நான் கோர்ட்டில் டெய்லி பாயை போட்டு தூங்குறவன். காலைல இருந்து நைட் வரைக்கும் நான் வழக்கை சந்திக்கிறேன் சார். இந்த மாணவர்களுக்காக, இந்த ஸ்போர்ட்ஸ் மேனுக்காக, இந்த மக்களுக்காக நான் சந்திக்கிறேன் சார். கண்டிப்பாக சந்திக்கிறேன் சார். சார் அது மட்டும் இல்லை sir, to be more frank sir, sir இன்னைக்கு நம்ம குழந்தைங்க, ஏழை குழந்தைங்க, ரிமோட்லேருந்து வரத வர குழந்தைங்க சார். நான் ஒரு பேரண்ட்டு, நான் அட்வொகேட்டு, ஏதோ சமாளிச்சுட்டு இன்னைக்கு ப்ரெஸ்ஸில் வந்து பேசுகிறேன் சார். நீங்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க சார். என்னால் ஏதோ முடியுது. ஒரு ஏழை குழந்தையோட பேரண்ட்டு கிட்டத்தட்ட மூணு நாளாக நடக்குது. எத்தனையோ பசங்க ஸ்டேஜில் உட்காந்துட்டு இது நீங்கள் ராங் ஃபவுலாக சொல்கிறீங்க, நீங்கள் வந்து ப்ராப்பராக எனக்கு கைடன்ஸ் பண்ணல, ப்ராப்பராக அஃபிஷியல் சொல்லலைன்னு ஸ்டேஜில் உட்காரவங்க பேரண்ட் உட்காடுறாங்க சார். வெளியே போயான்னு கையை இழுத்து போட்டு உன்னால உன் என் மயிரை கூட பிடுங்க முடியாதுன்ற அந்த அஃபிஷியல்ஸ். இப்படிலாம் பேசலாமா சார் பேரண்ட் ஃபில்த்தி லாங்குவேஜில்?
சுரேஷ் சுரேஷ் சுரேஷ்
சுரேஷ் என்ற பர்சன் சொல்றாரு சார், என் மயிரை கூட பிடுங்க முடியாதுன்றார் சார்.
இதுலேயும் மே
ஏன் சார் அவ்வளோ மயிர், அவரோட மயிர் நான் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கு?
Ex service man.
ஒரு எக்ஸ் சர்வீஸ் மேன் சார், அப்பெல்லாம் பேசலாமா சார்? நீங்களாம் ஆர்மியில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்க, உங்களெல்லாம் நாங்கள் சல்யூட் பண்ணுறோம் சார். அதெல்லாம் பண்ணாதீங்க சார், தப்பு சார். இல்லை இல்லை அபவுட் சார், இன்னைக்கு வந்து குக்கிராமத்துலேருந்து ரிமோட்லேருந்து குழந்தைங்களால போக முடியல சார். நல்ல ஒரு ஃபைட்டர், நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ் பண்ணுற பசங்க மேலே வந்து ஃபைட் பண்ணும்போது இந்த மாதிரி டிஸ்குவாலிஃபை பண்ணீங்கன்னா தெளிவான பசங்க எப்படி சார் நேஷனல்ஸ் போவாங்க? இன்னைக்கு நேஷனல்ஸில் போகிற தமிழ்நாட்டில் எங்கேயா நேஷனலில் மெடல் வாங்கியிருக்காங்களா சார் நம்ம ஆளுங்க? முன்ன தேவராஜ் தேவானந்த ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அன்னைக்கு என்னவோ ஒரு ரெகக்னைசேஷன் போல ஒலிம்பிக் போயிட்டாங்க. இன்னைக்கு இருக்கிற ஸ்போர்ட்ஸ் பசங்களாம் விட்டீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜிக்கு அத்தனை பசங்களும் ஒலிம்பிக் போவாங்க சார். அந்த அளவுக்கு கேப்பபிளான பசங்க சார். அவ்வளோ எஃபர்ட்ஸ் போட்டு காலைல விடிகால நாலு மணிக்கு ப்ராக்டிஸ் பண்றான் சார் ஒவ்வொருத்தனும். நாயா பேயா அப்பா அம்மா கஷ்டப்பட்டாலும் அந்த காசை செலவு பண்ணி ஒரு ஆட்டோ ஓட்டுறவன், தர லெவலில் வந்து கடை தரையில் கடை வச்சு வெஜிடபிள்ஸ் வியாபாரம் பண்ணுறவங்க ப- பசங்களாம் வந்து ஸ்போர்ட்ஸ் பண்ணுறாங்க சார். அவங்களுக்கெல்லாம் ஒரு நீதி கிடைக்கல சார். இவங்களாம் எப்படி சார் நேஷனல் போகணும்? எல்லாம் சொல்றீங்க, நீங்கள் தமிழ்நாட்டில் போய் ஒரு மெடலாக அடிச்சீங்களா? எப்படி சார் அடிக்க முடியும்? நல்ல ஸ்போர்ட்ஸ் மேன் போனால் தான் சார் மேலே மெடல் அடிக்க முடியும். இன்னைக்கு அஃபிஷியல்ஸ் எல்லாமே வந்து காய்கறி வியாபாரம் பண்ணுற, ஊரில் கீரை வியாபாரம்லாம் அஃபிஷியல்ஸாக வந்து உட்காந்தா அவனால எப்படி சார் கரெக்டான ஆட்களை செலக்ட் பண்ண முடியும்? எப்படி சார் எலிஜிபிள் ஸ்போர்ட்ஸ் பர்சன் போய் ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன் போய் நேஷனல் போய் மெடல் பிளேஸ் பண்ண முடியும்? பண்ணவே முடியாது சார். இன்னைக்கு இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் ஒரு இன்டர்நேஷனல் போக முடியாது, நேஷனல் போக முடியாது, எதுக்குமே போ இன்னைக்கு இருக்கிற ஸ்போர்ட்ஸ்மேன்ஸ் போக முடியாது சார். பாவம் குழந்தைகளை கஷ்டப்படுது சார். ஆனால் everybody is fit for international, national and Olympic. They're all capable. ஆனால் அவங்கள நீங்கள் வளர்த்து விடுங்க சார். அவங்க வந்து கண்டிப்பாக சார் அச்சீவ் பண்ணி உங்களுக்கு ப்ரூவ் பண்ணி காட்டுவாங்க சார்.
Sir, about S D A T sir, எஸ்டிஏடிக்கு நான் வந்து லாஸ்ட் வீக்ல இருந்து even member secretary, principal secretary எல்லாருக்குமே, ஈவன் ஆர்எஸ்எம்மாக இருக்கக்கூடிய நம்ம மிஸ்டர் ராஜா இதோட இன்சார்ஜ், அவருக்கு எல்லாருக்குமே தகவல் சொல்லியிருக்கேன். லாஸ்ட் இயர் அஃபிஷியல்ஸ் இஷ்யூ ஆச்சு சார். குழந்தைங்க ரொம்ப சென்சிட்டிவானவங்க, ஒவ்வொரு குழந்தைங்களும் ஜெயிச்ச குழந்தைங்க தோத்துட்டேன்னு சொல்லும்போது கதறி எழுதிட்டு இறங்குதுங்க. அதெல்லாம் பார்க்க என்னால் டைஜஸ்ட் பண்ண முடியல சார். இதை வந்து நான் வந்து முன்னெடுத்து வைக்கிறனால என் மேலே என்ன வேணால் நடவடிக்கை எடுங்க சார். I most welcome. டீமுக்கும் சரி, என்னுடைய ஹம்பிள் சப்மிஷன் என்னன்னா, நீங்கள் வந்து இப்போ வந்து இந்த பாக்ஸிங் அசோசியேஷன், அதாவது ரெஜிஸ்டர்ட் பாடி இல்லாத boxing association, Tamil Nadu recognise recognition இல்லாத பாக்ஸிங் அசோசியேஷன் சொல்கிறதெல்லாம் கேட்டு அவங்க கொடுக்குற ரெப்ரசன்டேஷனை வச்சு நீங்கள் அஃபீஷியல்ஸை போடுறீங்க. அந்த அஃபீஷியலை இண்டிவிஜுவலாக இன்ஸ்பெக்ட் பண்ணுங்க. இவங்கெல்லாம் வந்து ப்ராப்பராக பாஸ் பண்ணி தான் வந்திருக்காங்களா, இவங்கெல்லாம் உண்மையான அஃபீஷியல்ஸா, இவங்கெல்லாம் ஸ்போர்ட்ஸ்மேன்ஸானு வெரிஃபை பண்ணுங்க. வெரிஃபை பண்ணிட்டு அவங்க ஃபோட்டோஸ்லேருந்து என்டையர் டாக்குமெண்ட் வாங்கி உங்களுடைய கேவைசி கேவைசி நாம்ஸ் எல்லாம் வாங்கிட்டு ப்ராப்பராக ரிஜிஸ்டர் பண்ணுங்க சார். இப்போ குழந்தைகளோட வாழ்க்கை சார், அப்பா அம்மா பேரண்ட்ஸ் எல்லாம் செத்துக்கிட்டு இருக்காங்க சார் நாட்டில். ஒவ்வொருத்தர் ரிமோட்லேருந்து வரவங்கலாம் வந்து ஒரு சோறு தண்ணி இல்லாமல் வந்து இங்கே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க சார். இந்த ஸ்போர்ட்ஸ் மேனுக்கு ஏதாவது ஒன்று நடந்ததுன்னா கண்டிப்பாக முதல் குரல் என்ன என்னோட தான் சார் இருக்கும். அதில் மாற்று கருத்தே கிடையாது சார். சார் பேரண்ட்டாக ஆஸ் எ பேரண்ட்டாக நான் ஒரு விஷயம், சின்ன விஷயம் சொல்கிறேன். என் குழந்தைக்காக பேசுகிறேன்றலாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். என் குழந்தை வந்து நாலு மாதம் தான் ஆச்சு இந்த பாக்ஸிங்குள்ளே வந்து. நான் வந்து இப்போ பாக்ஸிங்கே வேணான்னு கையெடுத்து கும்பிட்டு வெளியே போகிறதுக்கு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா இவ்வளோ அட்ராசிட்டி, இவ்வளோ கேவலமாக நடந்துட்டு இருக்கு இந்த ஸ்போர்ட்ஸ். அதனால வந்து நான் வெளியே போக கூட ரெடி. எனக்கு என் என் பொண்ணு நேற்று மூணு ஃபைட் பண்ணா சார். ஃபர்ஸ்ட் ஃபைட்டில் ஃபர்ஸ்ட் ஃபைட்டில் ஃபர்ஸ்ட் ரவுண்டில் முடிக்கிறான், செகண்ட் ஃபைட்டில் ஃபர்ஸ்ட் ரவுண்டில் முடிக்கிறான், தேர்ட் ஃபைட்டில் மூணு ரவுண்டு ஃபைட் பண்ணுறான் சார். ப்ராப்பர் ப்ராப்பர் அஃபீஷியலாக அந்த இடத்துல வந்து ஒரு நிமிஷத்துக்கு மேலே ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே அவங்க வந்து அவங்களோட ஜட்ஜ்மெண்ட்டை சொல்லணும் சார். அவங்களோட நீதியை சொல்லணும் சார். அவங்களோட நீதியை சொல்லாமல் எங்களெல்லாம் வெயிட் பண்ண வச்சு ஸ்பிட் டிசிஷன்ற பேசிஸில் மூணு ரெண்டு அப்படின்னு சொன்னாங்க சார். அதை காமிக்க சும்மா காமிக்க விடல. நான் லெட்டர் கேட்டாங்க, லெட்டரும் ப்ராப்பராக லீகலாக கொடுத்தேன். பட் வந்து international official, Tamil Nadu official, national official வச்சு ஒரு சார்ட் போட்டு பார்த்ததுல என்னுடைய பொண்ணு இருபத்தெட்டு பஞ்ச் பண்ணியிருக்கா ஆப்போசிட் பார்ட்டி மேலே. அந்த ஆப்போசிட் பார்ட்டி பதினெட்டு பஞ்ச் பண்ணியிருக்கா. அப்போ யார் சார் வெற்றியாளன் சொல்லுங்க சார். நீங்க எவிடன்ஸ் இருக்கு சார். அந்த சாம்சங் ஃபோனை கொடுங்க. எவிடன்ஸ் சார், இதுதான் எவிடன்ஸ் சார். என்டையர் வீடியோ ஸ்போர்ட்ஸுடைய வீடியோ இருக்கு. இப்போ நான் நாலு மாசம் தான் ஆச்சு, நான் பெயின்ஃபுல்லாம் கிடையாது. நான் வெளில போனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நாலு வருஷம் முப்பது வருஷம் இதுலயே ஊறி கோச்சா இருக்கிறவங்க, இதுலயே ஊறி ஸ்போர்ட்ஸ் தான் வாழ்க்கைன்னு இருக்கிறவங்க, படிப்பை விட்டு சாப்பாடை விட்டு வாழ்க்கையை விட்டு எல்லாத்தையும் விட்டு வரவங்களுக்கு என்ன சார் நீதி? பாருங்க சார், நான் எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்றேன். எவ்வளோ பஞ்ச ஸ்கோர் ஸ்கோர் போர்டில் கொடுத்துருக்காங்க. இங்க இருக்க அஃபிஷியலால எப்படி சார் ஜட்ஜ் பண்ண முடியும்?
எல்லாம் சர்டிஃபிகேட் கிடையாது சார். ரோட்டில் நடந்து போனவன் கீரை வியாபாரியெல்லாம் கூட்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க சார். இவெல்லாம் அஃபீஷியல்ஸ் கிடையாது. இப்போ இதில் இருக்க அந்த ஸ்கோர் போர்டை வச்சு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு பஞ்சு பொண்ணு பண்ணியிருக்கான், பதினெட்டு பஞ்சு அந்த ஆப்போசிட் பார்ட்டி பண்ணிருக்கு. யார் சார் வின்னிங் கொடுப்பீங்க? ஏன் சார் நீங்கள் ரெண்டு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் அந்த ஜட்மெண்ட்டை கொடுக்குறீங்க? இதெல்லாம் வந்து மிகப்பெரிய தப்பு சார், கண்டிக்கத்தக்கது. இது வந்து நீங்கள் வந்து இது என்னடா சின்ன விஷயம் தானே அவர் சொல்லிட்டு இருக்காரு நினைக்காதீங்க. இன்னைக்கு உலகத்தில் தமிழகத்தில் சின்ன சின்ன விஷயத்தை உங்களை மாதிரி கான்ஸ்டிடியூஷன் ஃபாதர்ஸ் பில்லர்ஸ் சரி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஒரு நாள் ஜெயிப்போம் சார். நன்றி சார்.